PRAYER WARRIORS MINISTRY இன்றைய வாக்குத்தத்தம் ரெண்டு அரசர்கள் அதிகாரம் மூன்று இறைவார்த்தை பதினேழு. நீங்கள் காற்றையோ மழையையோ காணப்போவதில்லை, ஆயினும் இந்த பள்ளத்தாக்கு தண்ணீரால் நிரப்பப்படும். அன்பார்ந்தவர்களே, இந்த நாளில் உங்கள் வலது பக்கத்திலும் இடது பக்கத்திலும் அநேக சேதங்கள் ஏற்பட்டாலும் உங்களை ஆண்டவர் தப்புவிப்பார், உங்களை ஆண்டவர் நடத்துவார், உங்களை நிறைவின் பாதையில் வைத்திருப்பாராம். இந்த நாளில் நீங்கள் மனிதரை நம்புவதை விட ஆண்டவரை நம்புவது மேலான காரியம். இன்றைக்கு தேவன் தாமே எந்த ஒரு பாதிப்பும் உங்களை தீண்டாதபடி உங்களை பத்திரப்படுத்த முடியும். அநேக இடத்தில் இயற்கையின் சீற்றங்களும் நோய் நொடிகளும் இருந்து கொண்டிருந்தாலும் ஆண்டவர் உங்களை எந்த ஒரு சேதமும் தீண்டாதபடி பத்திரமாய் காப்பாற்ற அவரால் முடியும். அப்படிப்பட்ட தேவனை மட்டும் நம்பி வாழ்வோம். ஆமேன். God bless you.